வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்னா, செப்டம்பர் இருபதாம் தேதி பம்பையில், சபரிமலையுடைய அடிவாரம் பம்பை எல்லாத்துக்கும் தெரியும், பம்பையில் குளோபல் ஐயப்பா சங்கமம் அப்படிங்கிற ஒரு சங்கம நிகழ்ச்சி நடக்குது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் அந்த நிகழ்ச்சியில் ஒன்று கூட இருக்காங்க. இதற்கு சிறப்பு விருந்தினராக யாருக்கு தெரியுமா அழைப்பு விடப்பட்டிருக்கு? கேரளா கவர்மெண்ட். கேரளாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி நடக்குது. பினராயி விஜயன் அங்கே சீஃப் மினிஸ்டராக இருக்காரு. அவருடைய கவர்மெண்ட் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சிறப்பு விருந்தினராக அந்த குளோபல் ஐயப்பா சங்கமத்துக்கு அழைப்பு விட்டிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கேரளா மினிஸ்டர் கடந்த வெள்ளிக்கிழமை நேரடியாக சந்தித்து இந்த மாநாட்டில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணியிருக்காரு. இது கேரளாவில் பெரிய ஒரு டிபேட்டாக மாறி இருக்கு. கேரளாவில் பாஜக பார்த்தீங்கன்னா போராட்டம்லாம் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அழைப்பு கொடுத்தது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொட்டஸ்ட் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ராஜாஜி அவர்களுடைய பேரன் கேசவன் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலினுடைய மகன், அவரு சனாதன தர்மத்தை டெங்கு, கொசு, மலேரியாவோட ஒப்பிட்டு பேசினாரு. சனாதன தர்மத்தை ஒழிக்கணும் அழிக்கணும் அப்படின்னு பேசுறாங்க. அதுக்கு ஒரு கண்டனம் கூட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிக்கவே இல்லை. அப்படிப்பட்ட முதல்வர் ஸ்டாலினை ஐயப்பா சங்கமத்துக்கு, ஐயப்ப பக்தர்கள் ஒன்று கூடக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக எப்படி கூப்பிட முடியும்? முழுக்க முழுக்க தேர்தலை மையமாக வைத்து கேரளா கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இதை பண்ணிக்கிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் ஸ்டாலினை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருக்கு. டெஃபினட்டா தேர்தலில் மக்கள் உங்களுக்கு பாடம் கற்பிப்பார்கள் அப்படின்னு கேசவன் அவர்கள் பதிவு போட இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? டிஜிபி சங்கர் ஜிவால் இருக்கார்ல, அவர் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட அவருடைய பதவிக்காலம் முடியுது. ரிட்டையர் ஆகிறாரு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதோட. இப்போ என்ன டிபேட்டு தெரியுமா? தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் புதிதாக தீயணைப்பு ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று உருவாக்குறாங்க தமிழக அரசாங்கம். தீயணைப்பு ஆணையம் அப்படிங்கிறத உருவாக்கி அதனுடைய தலைவராக, அந்த ஆணையத்துடைய தலைவராக சங்கர் ஜிவால் அவர்களை அப்பாயிண்ட் பண்ண முடிவெடுத்திருக்காங்க. சங்கர் ஜிவாலுக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்கறதுக்கு ஒரு தனியாக ஒரு ஆணையத்தையே உருவாக்குறாங்க. இது வரைக்கும் இல்லாம புதுசா ஒரு ஆணையமே உருவாக்கப்படுது. இதன் பின்னணியில என்ன நடந்திருக்கு, எதுக்காக சங்கர் ஜிவாலுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்னு பாஜக அதிமுகவினர்லாம் கேள்வி எழுப்ப இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நாகப்பட்டினத்துல சின்மயா மிஷனுடைய ஃபிஃப்டியத் ஆனிவர்சரி நடந்திருக்கு. அதுல சிறப்பு விருந்தினராக அண்ணாமலை கலந்து ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. தமிழகத்துல அண்ணாமலை தான் மோட்டிவேஷனல் ஸ்பீச்சும் கொடுக்கக்கூடியவர், பொலிட்டிக்கல் ஸ்பீச்சும் கொடுக்கக்கூடியவர், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சும் கொடுக்கக்கூடிய எக்ஸ்பர்ட். எந்த தலைப்பு கொடுத்தாலும் எந்த ஜானர்லையும் ஃபிங்கர் டிப்ஸில் பேசக்கூடிய ஒரு பொலிட்டீஷியன்னா அது அண்ணாமலை தான். ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அதில் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம், இந்தியா ஆங்கிலேயர்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படிங்கிற ஒரு பாகுபாடு உருவானுச்சு. திட்டமிட்டு ஆங்கிலேயர்கள் இந்து மதத்தில் இது மாதிரி ஒரு குளறுபடிய பிரிவினையை உருவாக்க முயற்சி பண்ணாங்க. ஆங்கிலேயர்களுக்கு முன்பெல்லாம் இது மாதிரி மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படிங்கிற இப்படி பார்க்கக்கூடிய பழக்கமே இந்து மதத்தில் கிடையாது. ஆங்கிலேயர்கள் திட்டமிட்டு சதி செஞ்சது தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. ஆங்கிலேயர்களுக்கு முன்பாக இப்போ ஒரு விவசாய குடும்பம் இருக்கு அப்படின்னா அவங்க எப்படி தெரியுமா அவங்களுடைய அந்த விளைபொருளை, அவங்க விளைவித்த பொருளை ஆறு பாகமாக பிரிப்பாங்களாம் ஆங்கிலேயர்களுக்கு முன்பாக. முதல் பாகம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்காம், இரண்டாவது பாகம் அந்த கோவிலை நம்பி இருக்கக்கூடிய பூசாரிக்கு. ஏன்னா அவர் முழுமையாக கோவிலை மட்டும்தான் நம்பி இருக்காரு. அப்ப அந்த பூசாரியுடைய குடும்பத்துக்கும் கொடுக்கணும்ல. அப்ப முதல் பாகம் கோவிலுக்கு, இரண்டாவது பாகம் அந்த கோவில் பூசாரிக்கு, மூன்றாவது பாகம் தனக்கு, தன்னுடைய ஃபேமிலிக்கு, நாலாவது பாகம் சேவிங்ஸு, சேவிங்ஸுக்குன்னு சில பாகத்தை எடுத்து வச்சுக்குவாங்களாம். ஐந்தாவது பாகம் பார்த்தீங்கன்னா ஊருக்காக, ஏதாவது பஞ்சம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அப்போ அந்த ஊருக்காக ஒதுக்கப்பட்ட அந்த விளைபொருள் வந்து பயன்பாட்டுக்கு வரும், அதை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. அப்போ ஐந்தாவது பாகம் ஊருக்காக. ஆறாவது பாகம் பார்த்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்காக. ஸோ இப்படி ஆறு பாகமாக பிரித்து ஒவ்வொருத்தவங்களும் இப்படி தான் நாட்டுக்காக, ஊருக்காக, மாற்றுத்திறனாளிக்காக, கோவிலுக்காக இப்படி ஒற்றுமையாக வாழ்ந்தாங்க. அதனால மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படிங்கிற பாகுபாடு மக்களுக்கு இடையே கிடையாது. ஆனால் ஆங்கிலேயர்கள் தான் திட்டமிட்டு இப்படி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் ஒரு வேற்றுமையை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க செஞ்ச சூழ்ச்சி தான் இது மாதிரி ஒரு பிரிவினையை வந்து உண்டாக்குனுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவில் இரண்டே மதங்கள் தான், ஒன்று ஹிந்துவாக இருப்பவர்கள், இன்னொன்று ஹிந்துவாக இருந்தவர்கள். ஹிந்து மதத்தில் இதை பண்ணி தான் ஆகணும் அதை பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. அதனால சிலரை ஈஸியாக மதம் மாற்ற முடிஞ்சது. ஹிந்து மதம் எம்மதமும் சம்மதம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மதம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அந்த சின்மயா மிஷன்ல ஒரு பிரில்லியண்டான ஸ்பீச் கொடுத்திருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த பேச்சு ரொம்ப வைரலாக ஷேர் ஆகி நிறைய பேர் பாராட்டுகளும் தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.